அருணாம்பரநாதர் காட்டின எச்சரிக்கை. அருணாம்பரநாதர் காட்டின எச்சரிக்கை. ஆனந்த மகிஷாசுரர் மர்தனி, ஆனந்த மகிஷாசுரர் மர்தனி. தம்பிமார்களா,
அண்ணா
ஓ நம்ம நாற்புறம் அவையின் கண்ணாக
ஆமாம்.
நாம் கொலுவாகி நிற்கின்றோமையானால்
ஆனால்
பெருமையோடு வருகின்ற போது பார்த்தனையா, தர்மமே துணை தர்மம் தாய தர்மம் வந்தார்.
ஆமாங்க.
தர்மமாகிய காடிய தீர்ந்திட, தர்மமாகிய காடிய தீர்ந்திட. கருணாகருணையாடி மனதில் துணையாக தர்மம். மாதவன்
ஐயா,
சந்திர குலத்திலே சுந்திரம் போல அவதரித்தவர்கள் மூன்று நபர்கள்.
சந்திரர் குலத்திலே ஆமாங்க.
மூன்று நபர்களிலே
ஆமாம்.
முதன்மையாக திருநாட்டில் மகாபிரபு.
கை தட்டுப்பா, கை தட்டுப்பா, கை தட்டுப்பா.
இன்னும் ரவி ஐயா அவர்கள் பாராட்டி இதோ பொன்னாடை போத்து கௌரித்து இன்னும் 101 ரூபாய் இருக்கிறார். ஜெயம் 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 ஜெயம்.
மூவேந்தர்களே திருநாட்டில் மகாபிரபு ஒன்று, பாண்டுபுத்திர மகாராஜா 2, மூன்றாவதாக விதுராழ்வார்.
ஆமா, பாண்டு மகாராஜா 2, மூன்றாவதாக விதுராழ்வார்.
மூவேந்தர்களிலே தலை சிறந்தோரா விளங்கக்கூடிய எம்முடைய தந்தை பாண்டுபுத்திர மகாராஜா, என்னுடைய தாய் குந்தமா தேவியாகும்.
மூவேந்தர்களிலே ஆமாங்க பாண்டுபுத்திர மகாராஜன். உங்கள் தாய் குந்தமாதேவியாகும்.
பாண்டுபுத்திர மகாராஜாவுக்கும் குந்தமா தேவியர்க்கும் பிள்ளைகள் எத்தனை பேர் ஜனம் தெரியுமா?
ராஜாவிற்கும் குந்தமாதேவிற்கும் எத்தனை பேர் பிறந்தார்கள் ஐயா?
பஞ்சமென்றால் பஞ்ச பாண்டவர்கள்.
பஞ்சமன்றால் 5 பஞ்ச பாண்டவர்கள்.
பஞ்ச பாண்டவனே மூற்றோராம் விளங்கக்கூடிய என்னுடைய நாமதேயம் யுதிஷ்டிரர், தர்மபுத்திர மகாராஜா, ராஜாத்திராஜன்,
மூத்தோராக கூடிய நாமதேயம் யுதிஷ்டிரர், தர்மபுத்திர மகாராஜர், ராஜாத்திராஜன், ராஜன் தர்மராஜா என்று அழைப்பார்கள்.
ராஜன் தர்மராஜா வென்று சாம்ராஜ் பட்டத்தை பெற்றவன்.
ஆமாங்க.
இவர்கள் யார் பார்த்தது?
இவர்கள் எல்லாம் யார் யார் ஐயா?
தாய் காவலன், தந்தை வாழ்வுதேவன், தாய் குந்தமாதேவி, இவருடைய இருவரும் சுகபாகத்தில் பிறந்தவன் அடியேன் பாண்டவர் தர்மருக்கு நேர் இளையோன் விமர்சனன்.
தந்தை வாயு பகவான், தாய் குந்தமாதேவி, சுகபோகத்திலே பிரதமர். ஆமா ஆமா, ஆகட்டும் ஐயா.
விமர்சனன் விளக்கம் புரிந்ததா?
தெரியுதுங்க, நல்லா புரியுது
காவலன் பாண்டவரிலே நடு பிறந்தவன், 16 நவலைகள் பூண்டவன் அடியேன் அர்ஜுன பெருமான்.
ஐயா. ஆமா, நடு பிறந்தவர். ஆமாங்க, ஆகட்டும் ஐயா, தெளிவாக புரிந்து கொண்டேன்.
விளக்கம் புரிந்ததா?
சபையோர்களே, பாண்டவர்களுக்காக சூரிய பகவானால் அளிக்கப்பட்ட அட்சய பாத்திரம் வனத்திலே இருக்கும் பொழுது பாண்டவர் அந்த அட்சய பாத்திரத்தை வைத்துதான் காலத்தை கழித்தார்கள்.
அட்சய பாத்திரம். ஆமா ஆமாம்.
அத்தன்மையாக இவர்களுடைய நாடக நடிகர் இன்னும் தலங்கை கிராமத்தைச் சேர்ந்த அஜித் குமார், இன்னும் அஜித் அவர்கள் இது அட்சய பாத்திரம் கொண்டு வருகிறார்.
அஜித் குமார் அல்டிமேட் ஸ்டார் அவரு இல்லையா? அஜித் குமார். ஆமா
தங்கள் கரத்திலே கொடுக்கக்கூடிய காணிக்கையை இந்த அட்சய பாத்திரத்திலே செலுத்துமாறு உங்கள் அனைவரையும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா.
மாதவன், என்னருமை தம்பிமார்கள்,
ஐயா. ஆமா
ஓர் சமயத்திலே எங்களுக்கு அஸ்தினாபுரத்திலிருந்து நிருபம் வந்தது அல்லவா?
ஆமாங்க.
போக வேண்டாம் அண்ணா சூதுகாரர்கள் என்று உரைத்தார்கள்.
ஆமாம்
பாதச்சனின் ஆண்களே பற்றின அஸ்தினாபுரத்தை ஆணை பரிவார சேனைகளோடு சென்றடைந்தோம்.
ஆமாம். சென்றடைந்தீர்கள்.
மாமனை எதிரியாக்கினான்.
எதிரியாக்கினார்.
அனிமா மண்டபத்தை பார்த்தோம்.
பார்த்தீர்.
அமர்ந்தோம் அவ்விடத்திலே.
ஆமாம்.
ஆடினார் சூது, தோற்றோம் நாடு நகரம் ரதங்கஜ துரகபதாதிகள் அத்தனையும் தோற்றி பெரியோர்கள் முன்னிலையிலே அஸ்வத்தமாய் இடத்திலே முத்திரிக்கைது புதுக்கட்டி வைத்த ஆரண்யம் ஓட்டினார்கள்.
ஆடினார் சூது. ஆமாம். அனைத்தையும் தோற்று ஓட்டினார்கள்.
12 ஆட்டம் லாழபாட்டி ஆடினான் தர்மராஜா.
ஆடினார்
12 ஆண்டு கால வனவாசம்.
ஆமாங்க.
ஓராண்டு அஞ்ஞாத மாதத்தின் பொருள் பெண்ணை வைத்து எந்த மன்னனும் சூதாடியது கிடையாது.
பொருட்டாக சூதாடியதில்லை.
ஆதலால் ஓராண்டு காலம் அஞ்ஞாத வாதத்தை மறுபடமாக துளைக்க வேண்டும் என்று உரைக்க பெருமையோடு வனத்திலே 12 ஆண்டு காலத்தை இனிதுர கழித்து நாங்களோ ஓராண்டு காலத்தை எங்கே காலத்தை கடிப்பது என்று புரியாது மச்ச நாட்டிலே விராடன் வீட்டிலே நான் கங்குப்பட்டராகவும் தம்பி பீமன் மடப்பள்ளியாகவும் என் அருமை தம்பி பிரகன்னலை பேடியாகவும் என் அருமை தம்பிமார்கள் நகுலசகா தேவர்கள் ரவுத்திரன் தந்திரபாலனாகவும் ஐவருக்கும் தேவியாம் அழகுபாஞ்சாலி வண்ணமகள் பூந்தாதி சைனத்ரி என்னும் பணிப்பெண் விரதசாரணி ஐவகையான பேர்களை தாங்கி ஓர் வருட காலத்தை இனிதுர முடித்து அந்த ஐயாத வாதத்தை முடித்து எங்களுக்குரிய விருதிபாகத்தை பெற வேண்டும் என்பதற்காக
ஓராண்டு ஆமாங்க. ஆமா. நீங்கள் புரியாமல் மச்ச நாட்டில் விராட நாட்டிலே கங்குப்பட்டர் அந்தரராக ஆமாம் ஆமாங்க ஆமாம் அழகு திரு பாஞ்சாலி அம்மையார் வண்ணமகள் பூந்தாதி சைரந்திரி பணிப்பெண் விரதசாரணி என்று ஆமாம் இனிதுற முடித்து எங்களுடைய
குலகுருவாக விளங்கும் உலகு மகாமுனிவரை அஸ்தினாபுரம் தூதாக அனுப்பினோம்.
ஆமாங்க.
சென்ற மகாமுனிவரோ அங்கே சென்றவுடனே யாவரும் அவருடன் வாழ்வார்த்தையாடவில்லையாம்.
ஆமாம் வாவார்த்தை என்பதாடவில்லை.
அவருடைய முகலட்சணமோ கோட்டான் முகம், ஆனை பாதம், கோட்டான் கூரை மீது உட்கார்ந்தால் என்ன ஆகும் என்பதை உணர்ந்து அவரிடத்திலே யாவரும் பதில் மொழி பேசவில்லை.
ஆமாம் கோட்டான் முகம், ஆணை பாதம் கொண்ட ஆமாம் உணர்ந்து யாவரும் வாய் திறந்தே பேசவில்லையா.
சுற்றுமுற்றும் பார்த்தால் திரும்பி வந்து விட்டார்.
திரும்பி வந்து விட்டார்.
பதில் தூதாக அவரிடத்திலே மந்திர தந்திர மகை இந்திர ஜாலம் கற்று செஞ்சு மகாமுனிவர் எம்மிடத்தில் அனுப்பினார்.
பதில் தூதாக ஆமாம் சஞ்சய மகாமுனிவரை அவர் உங்களிடத்தில் அனுப்பினார்.
ஆமாம் ஐயா, நீங்கள் பாண்டவரிடத்திலே சென்று காடாண்டவர் காடே நாடாண்டவர் நாடே என குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொல்ல அவண்ணமே எங்களிடத்தில் உரைத்து விட்டார்.
ஐயா, பாண்டவரிடத்திலே சென்று காடாண்டவர் காடே நாடாண்டவர் நாடே என்று ஆமாங்க உரைத்தார்.
ஆதலால் மாணவரை அழைத்து எங்களுடைய கருத்துக்களை எடுத்துரைத்தோம்.
அழைத்து ஆமா
அதன் பிறகு நாங்கள் வனத்தை வந்தடைகின்ற போது என் அருமை தம்பிமார்கள் பட்ட கஷ்டங்கள் தெரியுமா?
ஆமாங்க ஆமா
என் தேவி பட்ட கஷ்டங்கள் தெரியுமா?
சொல்லுங்கள் ஐயா, என்ன செய்வது அண்ணா?
அண்ணா வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தோமே, எங்கள் வார்த்தையை கேட்டு
எங்கள் வார்த்தையை கேட்டீர்களா அண்ணா?
கேட்காமல் போனீர்களா அண்ணா? போகலாமா?
அண்ணா
போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம் என்று அன்றைய தினம் சொன்னோமே.
ஆமா ஆமா ஆமாங்க
அப்படி போனது போகலாம்.
ஆமா சென்று ஆமா ஆமா ஆ
அங்கே சென்று அந்த மேடையில் அமர்ந்து பகடை ஆடினீர்களே. பகடை ஆட வேண்டாம், ஆட வேண்டாம் அண்ணா, வந்து விடுங்கள், வந்து விடுங்கள் என்று சொன்னோமே.
ஆ
ஆடி தோற்ற பின்னால் வனத்தை வந்தடைகின்ற போது துகித்தோரூரும் கண்ணியை பார்க்கவும்,
ஆமா துகில்சோரூரும் கண்ணியை பார்க்கவும்,
துகில் தோரூரும் கண்ணியை பார்க்கவும்,
கண்ணியை பார்க்கவும்,
சுவென்றழும் தம்பி மார்குரல் கேட்கவும், இந்த காணில் வைத்து கலங்க வைத்தாய் மலர் எத்தனை மாதங்கள் என மன வைத்தது
தர்மமே துணை தர்மசாலி
மாதவன்.
ஐயா
என்னருமை தம்பிமார்கள் இருக்கின்ற போது அண்ணா ராஜ ரீதியாக இருந்து நாம் மனச்சஞ்சாரி பக்கரிகள் போல் காலத்தை கடிக்க உங்களால் அல்லவோ நேர்ந்த வினை
இருக்கின்ற சமயத்திலே அண்ணா ஆமா உங்களால் அல்லவா இப்பேற்பட்ட நிலைமை நமக்கு ஆமாங்க.
என்று என் அருமை தம்பிமார்கள் அழகான உணவை அறிந்து கொண்டிருந்த நாம் மனத்திலே இருக்கும் காய்கனி கந்த முலாதிகளை உண்டு இளைப்பாரி காராரி துணை தண்ணீரை உண்டு காலம் கழிக்க காலமாகிவிட்டதே.
உண்டு இப்படியெல்லாம் காலத்தை கழிக்கின்றோமே அண்ணா.
எல்லாம் யாரால் விளைந்தது உன்னால் அல்லவோ.
எல்லாம் உங்களால் ஆமா.
பழிகார தர்மனாகிவிட்டேனப்பா என் அருமை தம்பிமாரிடத்தில்.
ஆமாங்க, என்ன செய்வது?
ஆனால் என் அருமை தேவியை திரும்பி பார்க்கின்ற போது நாதா அங்கே சம்பங்கி எண்ணையால் தடவி வாரிய என்னுடைய கூந்தல் அந்த படுபாவி ஆகிய துர்சாதனம் தொட்டனால் முதற்கொண்டு மாறி முடியேன் என்று சபதம் ஏற்றேன் அல்லவா?
நாதா கூந்தல் ஆமா ஆமா.
காட்டிலும் மேட்டிலும் அலைந்து என்னுடைய கூந்தலோ பார்மீது புரண்டு தண்ணீரில் நினைத்த நாரதை போலல்லவா
என் கூந்தலானது தண்ணீரில் நினைத்த நாரை போல்
இருந்து கொண்டிருக்கிறது என் நாதாயினர்.
ஆமாங்க
என்னை சமயத்திற்கேற்றவாறு அங்கே அம்புகளை பாய்ச்சிக் கொண்டிருக்கிறார் என் உடல் மீது.
ஆமாங்க. பார்த்து பார்த்தே பாய்ச்சுகிறார்.
தம்பிமார்கள் ஒருபுறமும் என் தேவி ஒருபுறமும் என்னை கொல்லாமல் கொன்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமாங்க. என்ன செய்வது ஐயா?
அது நானா செய்தேன்?
நீங்கள் ஒன்றும் செய்யவில்லை.
பாதச்சனி நான்கிலே ஒருவனுக்கு பற்றுகிறதே ஆனால் ஆண்டியும் அரசனாவான், அரசனும் ஆண்டியாவான்.
ஆனால் ஆண்டியும் அரசனாவார், அரசனும் ஆண்டி ஆவார்.
அந்த நிலை எனக்கு ஏற்பட்டதால் அல்லவோ இந்த விதி வந்ததப்பா.
ஆமாங்க. என்ன செய்வது ஐயா?
இவை அத்துணைக்கும் காரணம் என் அருமை தம்பிமார்கள் வேதனை அடைகின்ற போதெல்லாம் யார நினைத்தேன் தெரியுமா?
ஆமா. யாரை நினைத்தீர்கள்?
சர்வசாருண்ய சதுர்முகனை பெற்றேன்,
சர்வசாருண்ய சதுர்முகனை பெற்ற,
சர்வசாருண்ய சதுர்முகனை பெற்றேன்,
சர்வசாருண்ய சதுர்முகனை பெற்ற
எவ்வித உயிர்க்கும் காரணமே வந்தேன்.
எவ்வுயிர் உயிர்க்கும் காரணமே வந்து
இந்த காணில் வைத்து கலங்க வைத்தாய் மலர் இத்தனை மாதங்கள் எனப்பட வைத்தது ஏழைகள் புறப்பட.
தர்மமே துணை தர்மம் தானே நண்பர் வந்தா.
அங்கே நாங்கள் வேறு யாரையும் நினைக்கவில்லை.
யாரையும் நினைக்கவில்லை.
மாழவா கண்ணா ஆபத்தாண்டவா அநாதரட்சகா ஆபத்து வேளையிலே காக்க வேண்டும் என்று சொல்ல நாங்கள் வனத்தில் எங்களுக்கு ஆபத்து ஒன்று நெருங்கும் அளவிலே கண்ணா என்று உரைத்தால் என்ன என்று கேட்டு எங்களுடைய துயர்களை தீர்த்து வந்தார் அப்பா.
மாயவா கண்ணா ஆபத்தாண்டவா அநாதரட்சகா. ஆமா. ஆபத்தென்று நேர்ந்தார் கண்ணா என்று அழைத்தார். ஆமா. உங்கள் துயர்களை தீர்த்து கொண்டு வருகிறார் பகவான்.
அப்படி நாங்கள் அனைத்து முடிந்து பொங்காணி சொத்தாக விராட மகாராஜா என் அருமை தம்பி அர்ஜுனனுக்கும் சுபத்ரா தேவிக்கும் பிறந்த வீர அபிமன்யு.
ஆமாம். ஆமாங்க. அபிமன்யு
என் தம்பிதான் நாட்டியம் கத்துக் கொடுத்தான் உத்தரைக்கு.
ஆமாங்க.
அவரை மணந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல, வேண்டுமாயினும் என்னுடைய மகனுக்கு வேண்டுமையான திருமணம் செய்யலாம் ஒழிய எனக்கு வேண்டாம் என்று சொல்ல உத்தரையை அபிமன்யுக்கு பாணிகிரகம் செய்து கொடுத்தார்கள்.
மணந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல, திருமணம் செய்யலாம், வேண்டாம் என்று சொல்ல, ஆமா பாணி கிரகணம் செய்து தந்தார்கள்.
அப்படி திருமணம் முடித்து பொங்காணி சொத்தாக அங்கே உபலாவியம் என்று சொல்லக்கூடிய
ஆமாம். ஆமாங்க. சீதனமாக கொடுத்த இந்த உபலாவ் என்ற பட்டினத்தில்
அந்த உபலாவிய பட்டணத்தை சீதனமாக கொடுத்தார்கள்.
ஆமாம்
அதிலே ஒண்டி கொடுத்ததாக நாங்கள் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்க அவ்விடத்தில் வந்த பின்னால் நாங்கள் ஆடை ஆவரணங்களை புனைந்து சுக சேமத்துணை திகழ்ந்து வருகிறோம்.
ஆமாம் ஐயா. வந்த பின்னால் ஆமாங்க சுகத்தோடு வாழ்கிறீர்கள்.
ஆமா.
ஆனால்
ஆனால் மாழவன் கண்ணபிரானை அழைத்து எங்களுடைய ஆர்வருடைய கருத்து எங்கள் தேவியோடு ஆடவராகிய நாங்கள் ஐவரும் எங்கள் தேவி திரௌபதா தேவியும் அவர் உரைத்த வாக்கின்படியாக நாங்கள் ஆர்வருடைய கருத்தை எடுத்துரைத்து அஸ்தினாபுரத்தை நீங்கள் சென்றடைந்து எங்களுக்குரிய பிரதி பாகத்தை அவர் இட்ட கட்டளை முடித்து விட்டோம், எங்களுக்குரிய பாகத்தை பெற்று வாருங்கள் என்று உரைத்து அனுப்பினோம் அப்பா.
அழைத்து ஆமாம் ஆமா திரௌபதா தேவியும் ஆமாங்க எடுத்து சொல்லி சென்றடைந்து முடித்து விட்டோம், பெற்று வாருங்கள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறீர்கள் ஐயா.
ஆனால் அவர் சென்று 2 தினங்களாகிறது.
சென்று 2 நாள் ஆகிறது.
ஆமா.
ஆனால்
ஆனால் இன்னமும் மன்னவர் வரவில்லை.
வரவில்லை.
ஆதலால் வந்த வழிபாடு செய்தனையா.
ஆமா, ராஜா அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் ஐயா.
முறையிட்ட கரிதனர்க்கு முற்றன்று இடரை தீர்த்தார்.
முறையிட்ட கரிதனர்க்கே
துருவராம் திருவருக்கு தோன்றிய அருளும் தந்தார். பறவையின் மீதில் ஏறிய பரந்தாமா ஓடி வந்து
பறவையின் மீது ஏறிய பரந்தாமா ஓடி வந்து
சிறியேனி துயரகற்ற
பேக்கில் இருக்குது.
சடுதியில்
ஆண்டவர் தூதா போற்றி.
அங்கு வந்து தவனமோன்று
போதே
காரண வஸ்துவானே என் கண்ணானே போற்றி போற்றி.
அண்டரண்ட உலகமெல்லாம் ஆதியாய் நின்றாய் போற்றியே. வல்லவரிய துளவமாலே மார்வீரில் தரித்தாய் போற்றியே. கடுமே பரிதவித்தே ஜலவரோ மறித்தாய் போற்றியே. மண்டலதடி காற்றே மதவே போற்றி போற்றி.
மாதவன்
மகாராஜா.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகென்று திருவள்ளுவரின் வாழ்மொழியின் படியாக ஒரு மனிதன் அதிகாலையிலே எழுந்து நியம நிஷ்டைகளை முடித்து இறை வழிபாடு செய்வதல்லவா அது நெறியாகும்.
ஆமாங்க, ஆமா ஆமாங்க,
அதை போன்று இறை வழிபாட்டை முடித்தோம் அல்லவா?
ஆண்டவனுடைய வழிபாட்டை முடித்து விட்டோம்.
ஆதலால் நாங்கள் வனத்திலே இருந்து கொண்டு என்னென்ன வேதனைப்பட்டோம் தெரியுமா?
இருந்து கொண்டு என்னென்ன ஐயா?
என்ன செய்வோம் கிருஷ்ணா ரூபனே, என்ன செய்வோம்? அண்டிதமாய் வரும் ஆபத்திற்கல்லவோ அழகி சித்தி தானுப்பியே படுத்துயன். அண்டிதமாய் வரும் ஆபத்திற்கல்லவோ ஆளாகி சித்தி தானுப்பி பாடும் துயர். இந்த காணில் வைத்து கலங்க எங்களுக்கு துன்பம் வருகின்ற போதெல்லாம் மாணவர் நினைப்போம், அவர் ஓடோடி வருவார்.
ஆமாங்க, ஆமா, பகவான் ஓடோடி வருவார்.
கண்ணா என்று உரைத்தவுடனே என்ன பாண்டவர்களே என்று எங்களை வறுமையோடு வந்து கேட்டு விசாரித்து எங்கள் கஷ்டங்களை போக்குவார் ஆண்டவன்.
உரைத்த உடனே என்ன பாண்டவர்களே என்று ஆமாங்க போக்குபவர் ஆண்டவன் பகவான்.
அப்பேற்பட்ட பகவான் எங்களுக்காக
இன்னும் வரவில்லையே. ஆமாம்
அன்னவரோ துவரகா உரிக்கும் மனத்திற்கும் நடந்து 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 அவருடைய பாத ரட்சியே தேய்ந்ததப்பா.
ஆமாம், சேர்ந்திருக்கும்
அத்தை பிள்ளைகள் நலமுற்று வாழ வேண்டும்,
அத்தை பிள்ளைகளை இவர் நலத்தோடு வாழ வேண்டும் என்று
ஐவர்களும் சுகமற்று இருக்க வேண்டும் என்றல்லவா எங்க மாமா மாயவன் கண்ணபிரான் எங்களை பெருமையோடு காத்து வந்தார்.
என்று ஆமா ஆமாங்க பெருமையோடு காத்து வந்தார்.
ஆதலால் அவர் சென்று இன்றோடு 3 தினங்களாகிவிட்டன.
ஆகையால் ஆமா ஆமாங்க ஆமா
அஸ்தினாபுரம் என்ன கேட்க வேண்டும் என்று உரைத்தார்.
உரைத்தார்.
அர்த்த பாகத்தை கேளுங்கள் சுவாமி என்று உரைத்தேன்.
பாண்டவர் கூறிய அர்த்த பாகத்தை பெற்று வாருங்கள் சுவாமி என்று.
அப்படி உரைத்தும் அது தர மறுத்தால் 5 பட்டினம் ஐவந்தி, ஜெயந்தம், வாரணாவதம், யமபிரசம், இந்திரபிரசம் ஆக 5 நாட்டை பற்று வாருங்கள் என்று உரைத்தேன்.
ஆமா, அதை தரமறுத்தால் 5 பட்டினம். ஆமாம், இந்திரபிரஸ்தம். ஆமாம், 5 நாடாகிலும் பெற்று வாருங்கள்.
5 நாட்டை தர மறுத்தால்
அதையும் அவர் கொடுக்க மறுத்தால்
5 சிற்றூராய்களும் கேளுங்கள்.
5 சிற்றூராயிலும் கேட்டு வாருங்கள்.
ஆனால் மாபெரும் நாட்டை தர அவன் 5 சிற்றூர் தர மாட்டானா?
5 சிற்றூர் கண்டிப்பா தருவாருங்க.
சரியா?
ஆமா, அதையும் அன்னவர் தரவில்லை என்றால்
அதையும் அவன் தரவில்லையே. ஆனால் வேறென்ன கேட்க வேண்டும் தர்மா என கேட்க 5 வீடாய்களும் கேளுங்கள் சுவாமி என்று வைத்தேன்.
ஆமாம் 5 வீடாகிலும் பாண்டவர்க்கு
ஆனால் 5 வீடும் தர மறுத்தால்
5 வீடும் தர மறுத்தால்
நான் வேறென்ன கேட்க வேண்டும் என்று உரைத்தார்.
அவர் கேட்க
5 அடி மண்ணாய்களும் கேளுங்கள்.
5 5 அடி மண்ணாகிலும் கேளுங்கள்.
ஆளுக்கு 20, ஆளுக்கு 5 5 அடி, 25 அடி மண் கேட்டு வாங்க.
ஆளுக்கு 5 அடி. ஆமாங்க ஆமாங்க,
ஆனால் என் தம்பி அர்த்த ராஜி எனக்கு கொடுத்திருப்பான்னு தெரியுது.
கண்டிப்பா கொடுத்துருப்பாருங்க.
ஏன் அவரிட்ட கட்டளை நாங்கள் முடித்தோமே, அதனால் கொடுத்து விட்டிருப்பார் ஒரு எண்ணம்.
நல்ல ராஜா. குடுத்துட்டு வாரி குடுத்துட்டு இருப்பாருங்க.
அதனால் என் மாயவன் வர காலத்தாமதம் ஏன் என்று புரியவில்லை.
எப்பயோ அதான் கணக்கு பார்த்துருப்பாங்க, இந்த நாடு வாங்கலாமா இந்த நாடு வாங்கலாமா.
ஆனால் இறுதியாக ஒரு விபரீதத்தை தேடினேன்.
ஆமா, என்னய்யா
அரும்போருக்கு கரத்தை தட்டி வாருங்கள் என்று உரைத்தேன்.
வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள்.
ஒருவேளை அந்த நிலைக்கு என் அருமை தம்பி வைத்துக் கொள்ள மாட்டான், நாட்டை கொடுத்து விட்டிருப்பான் என் அருமை தம்பி துரியோதனன்.
கொடுக்க மாட்டாருங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு இருப்பாரு, கொடுத்துட்டு இருப்பாரு.
அவன் குணம் எனக்கு தானே தெரியும்.
நல்ல குணங்க அவருது.
அதலால் மாணவனை ஈர்ப்பறித்தால் ஒழியே அவர் ஏன் காலத்தாமதம் எங்களை காண்பது என்று காண்பதற்கென்றே புரியவில்லை.
ஆமா ஆமா, தெரியவில்லை ஐயா.
அதலால் இறைவனை
ஆமா, ஜானிப்போம். அவர் ஓடி ஓடி வருவார், குறை தீர்ப்பார்.
பார்க்கலாமா?
அழற்கோலம் காத்தவா. ஹரி ஹரி முகுந்தா கண்ணா வைகுந்தா பத்தாண்டவனாதரட்ட ஹரி முகுந்தா கோவிந்தா. ஆயர்கோலம் காத்தவா. உம்மால் பாண்டவர்கள் உயிருடன் பிழைக்கின்றார்கள். உத்தம தரும நந்தன் உண்மையுடன் தோற்றார். அம்மா அந்தனை வதைத்தாய் ஓ தேவா ஆயர்கூலத்தை காத்தா. அம்மா தன்னை வதைத்தாய் ஓ தேவா ஆயர்கூலத்தை காத்தாய். அங்கே மாது பாஞ்சாலிக்காக மாலா துகிலளித்தாய். நீ மாது பாஞ்சாலிக்காக மாலா துகிலளித்தாய். உத்தம பாண்டவர்கள் உண்மையுடன் தோற்றடித்தோம்.